ஹாய் சுரேஷ், என்னடாச்சு? உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே, எப்படி இருக்க? நான் நல்லா தான் இருக்கேன்டா. ஊருக்கு போயிட்டேன்டா. சொந்த ஊர்ல திருவிழா நடந்துச்சு, அங்க போயிட்டோம்டா. ஓ சூப்பர்டா. ஏன் இவ்வளோ டல்லா சொல்ற? அது ஏன்டா கேட்குற, ரிட்டர்ன் வர்றதுக்கு ட்ரெயினை புக் பண்ணியிருந்தோம்டா. டிக்கெட்டும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுடா. ஆனால் லாஸ்ட் மினிட்ல ஆட்டோ லேட் ஆகி ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டோம்டா. அதனால பஸ்ஸில் பஸ்ஸில் தான் வந்தோம்டா. அது ரொம்ப டயர்டாக இருக்கு ஒரு மாதிரி. ஓ அப்படியாடா, சரி விடுறா, எது நடந்தாலும் நல்லதுக்கு தான்டா. டேய் நீ வேற டென்ஷன் ஆகாதடா, இதுல என்னடா நல்லது இருக்கு? உடம்பு வலி வந்ததுதான் மிச்சம். அப்படி சொல்லாதடா, கண்டிப்பா ஏதோ ஒரு நல்லது இருக்கும்டா. டேய் என்னை ரொம்ப டென்ஷன் ஆக்காதடா. டேய் நான் சொல்றேன் பாரு, இந்த கேளு, உனக்கே புரியும். என்னடா சொல்ல போற சொல்லுடா. ஒரு முதலாளி இருந்தாராண்டா, அவரு சிங்கப்பூர் போறதா இருந்ததா. அதனால அவரோட டிரைவரை காலையில் நாலு மணிக்கு ஃப்ளைட்டு, நீ வந்து இங்கேயே தங்கி இருந்து காலையில் நாலு மணிக்கு ஏர்போர்ட்டில் கொண்டு போய் விட்டுருன்னு சொன்னாராம். அதுக்கு அந்த டிரைவரு, ஐயா நான் வீட்டுக்கு அவசியம் போயாகணும், நான் போயிட்டு நைட்டு ஒரு மணிக்கு ரிட்டர்ன் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு போனாராம். அந்த முதலாளியும் சரி என்னமோ பண்ணு, ஆனால் காலையில் நாலு மணிக்கு நான் ஏர்போர்ட்டில் இருக்கணும், அதில் மட்டும் தெளிவாயிரு அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டாரு. டிரைவரும் வீட்டுக்கு போயிட்டாரு. போனவர் அசந்து தூங்கிட்டாரு. ஒரு மணிக்கு வர வேண்டியவர் ரெண்டு மணிக்கு தான் வந்திருக்காரு. முதலாளிக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. டென்ஷன் ஆகி, என்ன நீ இப்படி பண்ணிட்டியே, நாலு மணிக்குள்ள எப்படி போறது அப்படின்னு ரொம்ப கோவப்பட்டார். ஐயா நீங்க கிளம்புங்கய்யா, நான் கொஞ்சம் வேகமா போய் நான் எப்படியாவது உங்களை ஏர்போர்ட்ல விட்டுறேங்கய்யா, நான் செஞ்சது தப்பு தாங்கய்யா அப்படின்னு அந்த டிரைவரும் சொன்னார். ஆனால் அந்த முதலாளியால அதை ஏற்றுக்கவும் முடியல. கோவம் வேற ரொம்ப வந்ததான்.
முதலாளியும் ரொம்ப டென்ஷன் ஆகி திட்டிக்கிட்டே, சரி வா சீக்கிரமாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. போகும்போது இடையில ஒரு மூணு மணி இருக்கும். அப்போ வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு. உடனே முதலாளிக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. உடனே டிரைவர், ஐயா உடனே நான் பஞ்சர் பார்த்துறேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்து தொலை அப்படின்னு அவரும் திட்டுறாரு. பார்த்தா பஞ்சர் பார்க்கறதுக்கு வேண்டிய பொருள் எல்லாம் வண்டியில் இல்லை அப்படின்னு அவனுக்கு தெரிய வருது. முதலாளி ஏகத்துக்கு கோபப்படுறார். சரி நான் வேற டாக்ஸி பிடிச்சிட்டு போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக வேற வண்டிக்காக வெயிட் பண்ணுறாரு. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு டாக்ஸி கிடச்சிது. பார்த்தா அங்கேயும் போயிடுறாரு ஏர்போர்ட்டுக்கு. மணி நாலே கால் ஆயிடுச்சு. அவர் போக வேண்டிய ஃப்ளைட்டு போயிடுச்சு. அவரும் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டார். சரின்னு வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்துட்டு காலையில் பேப்பரை படிக்கிறாரு. அவர் போகிறதா இருந்த அந்த ஃப்ளைட்டு வந்து விபத்துக்குள்ளாயிடுச்சுன்றது. அப்போதான் அவருக்கு புரிஞ்சது, எல்லாமே நல்லதுக்கு தான் நடந்திருக்கு அப்படின்னு. ஒருவேளை அவர் அந்த ட்ரெயின் அந்த ஃப்ளைட்டை பிடிச்சிருந்தா அவரும் அந்த விபத்தில் மாட்டியிருந்திருப்பார். அதுக்காக தான் இத்தனை தடைகள் அவருக்கு வந்ததுன்றதை அவர் புரிஞ்சுக்கிட்டார்.